பிழையை திருத்தி சரியாக எழுதுக. குழலி நடனம் ஆடியது. இதுல குழலிங்கிறது ஒரு பெண்பால், அதனால ஆடினாள்னு வரணும். குழலி நடனம் ஆடினாள். பிழையற்ற தொடரை எழுதுக. செழியன் வந்தான். என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது எவ்வகை வலுவமைதி? திணை வலுவமைதி. சரியான தொடரை தேர்ந்தெடுக. கோவலன் சிலம்பு விற்கப் போனான். பள்ளிக்கு சுற்றுச்சுவர் எழுப்பப்பட்டது. செழியன் வந்தான். அவன் வந்தது. இது ஒரு திணை வலு. ஏன்னா அவன் வந்தான் அப்படின்னு வரணும். ஏன் அப்படியா? அஃறிணை பலவின்பால் விகுதிகள் யாவை? அ வை கள். வலுவற்ற தொடரை கண்டறி. செழியன் வந்தான். பிழையற்ற தொடரை கண்டறி. மாடலன் நேற்று வந்தான். செழியன் விளையாட வந்தான். கண்ணகி மதுரையை எரித்தாள். செல்வன் பட பாடங்களை படித்து வந்தான். இதுல வந்துட்டு எல்லாமே பிழையா இருக்கு. மடலன் நேற்று வந்தான் மட்டும்தான், மாடலன் நேற்று வந்தான் மட்டும்தான் சரியானது. கோவலன் சிலம்பு விற்க போனாள் போனான். கோவலன்கிறது ஒரு ஆண்பால், ஆண்பால்ங்கிறதா ஆஹ் உயர்திணையில ஆண்பால். அப்ப வந்து போனான் வரணும். கோவலன் சிலம்பு விற்க போனான். கண்ணகி சிலம்பு அணிந்தான். கண்ணகிங்கிறது ஒரு பெண்பால், அப்ப வந்து அணிந்தாள்னு வரணும். கண்ணகி சிலம்பு அணிந்தாள். வலு பிழை திருத்தம். வலு சொற்களை நீக்குதல். வலு வலுவுற்ற வலுவு சொல்லற்ற தொடர் எது? நீ வந்தாய். பிழையற்ற சொல்லை கண்டறிக. செழியன் வந்தது, கண்ணகி உண்டான், நீ வந்தாய், நேற்று வருகிறான். இதுல வந்துட்டு செழியன் வந்தான் வரணும், அப்ப அது தவறானது. கண்ணகி உண்டாள் அப்படின்னு வரணும், கண்ணகி உண்டான் இருக்கு, அப்ப தவறானது. நேற்று வருகிறான், நேற்று வருவான் வரணும், நேற்று வந்தான் அப்படின்னு வரணும், நேற்று வருகிறான் இருக்கு, அப்ப தவறானது. நீ வந்தாய் தான் சரியான தொடர். வலுவு சொற்களை நீக்கி எழுதுக. குலசேகர ஆழ்வார் வித்துவ வித்துவ கோட்டம்மா என்ற ஆண் தெய்வத்தை அழைத்து பாடுகிறார். பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார் ஆகிய தொடரில் இடம்பெற்றுள்ள வலுவமைதி முறையே. ஃபர்ஸ்ட் வந்துட்டு முதல் முதல்ல வந்துட்டு வித்து வித்துவ கோட்டம்மா அப்படின்று ஆண் தெய்வத்தை அம்மா அப்படின்னு சொல்லி அழைக்காங்க. அப்ப அது வந்துட்டு பால் வலுவமைதி, சரியா? இரண்டாவது வந்து பூனையார் பால் சோற்றை கண்டதும் வருகிறார். பூனைங்கிறது ஒரு அக்ரிணை, அக்ரிணை வந்து உயர்த்தி சொல்றதுனால திணை வலுவமைதி. திணை வலுவை சேர் சேர் தேர்வு செய்க. செழியன் வந்தது, இது வந்து தப்பு. ஏன்னா திணை வலுவு திணை திணை வலுவு தான் எடுக்க சொல்லிருக்காங்க. செழியன் வந்தான் வரணும். ஆனா திணை வலுவு எது எதுன்னா அது செழியன் வந்தது அப்படிங்கிறது தான் திணை வலு.